புனித வெள்ளியை ஒட்டி இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை நினைவு கூறும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு தேவாலயங்களில் சிலுவைப்பாடு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. கிறிஸ்தவர்கள் குடும்பம் குடும்பமாக கலந்து கொண்டு வழிபட்டனர்.
மக்களுக்காக இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு உயிர் நீத்த தியாகத்தை நினைவு கூறும் நாளாக கிறிஸ்தவர்கள் புனித வெள்ளியை கடைபிடித்து வருகின்றனர். இதையொட்டி உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி பேராலயத்தில் சிறப்பு திவ்ய நற்கருணை ஆராதனை நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே உள்ள அற்புத குழந்தை இயேசு திருத்தலத்தில் புனித வெள்ளியை ஒட்டி இயேசு கிறிஸ்துவின் தூம்பாவை பெண்கள் சுமந்து சென்றனர். இந்த ஊர்வலத்தில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் நேற்று இரவு நடைபெற்ற சிலுவை பாதை ஊர்வலத்தில் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். டிராக்டரில் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட தத்ரூபமான காட்சி சித்தரிக்கப்பட்டிருந்தது.
இது கடந்த நூறு வருடங்களுக்கு மேலாக நாங்கள் பட்டுக்கோட்டை மக்கள் இந்த உலகரட்சகர் ஆலயத்திலேருந்து நகரின் முக்கிய வீதிகளில் இயேசு கிறிஸ்து பாடுபட்ட அத்தனை ஸ்தலங்களை பதினான்கு ஸ்தலங்களை நினைத்து அந்த சுருவத்தை, அவர் பாடுபட்ட சுருவத்தை சித்தரித்து.
ராமேஸ்வரம் அடுத்த தங்கச்சிமடம் புனித தெரசால் தேவாலயத்தில் இயேசு கிறிஸ்து பட்ட துன்பங்களை நினைவு கூறும் விதமாக சிலுவை பாதை மற்றும் வாழ்க்கை வரலாற்றை கூறும் பாஸ்கா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட இறை மக்கள், மீனவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். நாளை ஈஸ்டர் பண்டிகையை கொண்டாடுகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.